வணக்கம். இன்றைக்கி நம்ம கோதுமை ரவை உப்புமா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான காய்கறி கோஸு, வெங்காயம், கேரட், பீன்ஸ், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுக்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்மளுக்கு கடுகு, சீரகம் போட்டுக்கலாம். பொரிஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் ப்ரௌன் கலரில், லைட் ப்ரௌன் கலரில் வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம் காய்கறிகளை. ரவை ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான தண்ணி 2 டம்ளர் நம்ம விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா பளபளன்னு வரும் ரவை உப்புமா. இல்லை குழஞ்ச மாதிரி வேணும்னா நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுக்கலாம். நல்லா கலரி விட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஒரு டம்ளர் ரவை எடுத்துருக்கேன், 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வச்சு நல்லா தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். கொதி வந்த பிறகு தான் நம்ம ரவையை சேர்த்துக்கணும். சேர்த்து இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். கலரி விட்ட பிறகு குக்கரில் போட்டு மூடி போட்டு 3 விசில் விட்டுக்கலாம். ஒரு சில குக்கர் வந்து ஒரு விசிலே போதுமானது. எனது சின்ன குக்கர், அதனால் 3 விசில் நான் வச்சுக்கிறேன். மூடி போட்டு 3 விசில் வந்த பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா எல்லாம் வெந்து வந்திருக்கு. பாருங்கள், நல்லா பளபளன்னு இருக்குது. நம்மளுக்கு நெய் வேணும்னா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலரிக்கலாம். இல்லை தாளிக்கும் போது நம்ம நெய் சேர்த்துக்கலாம். சுவையான கோதுமை உப்புமா ரவை ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.